தூக்கு தூக்கு.
அக்கா, யார் குழந்தை இது? என்ன இவ்வளோ கொஞ்சம் இருக்கு?
இது என் குழந்தைதாம்மா, இது என் குழந்தைதே.
கொடுங்க பாப்போம்.
பாத்துக்க,
என்ன இது கபாலி மாதிரியே இருக்கு? போய்
என் கபாலி மாதிரி கபாலி மாதிரி தானேக்கா இருக்கு. அக்கா நீங்க நான் எங்க விளையாட போறேன்?
சும்மா இருக்கா, எதோ உளராத. ஆனா கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தா அப்படியே தான் இருக்கு.
நல்லா பாருங்க இந்த மூஞ்சிய,
ஆனாலும் நம்ப முடியல. என்ன சொல்லு, யார் குழந்தை சொல்லு, போய் சொல்லாத.
நீங்க நல்லா மூஞ்சிய பாருங்க. சத்தியமா கபாலி குழந்தைதான்.
அக்கா இப்படி சொல்றேன், நீ ஏதோ பைத்தியம், ஏதோ திருட்டுத்தனமா வேலை பார்த்திருக்கேன் போல, அதான் இப்படி பண்ற.
நான் எங்க திருப்பி போறேன்? சத்தியமா கபாலி குழந்தைதான்.
போது போது போது, சும்மா இரு, நீ சும்மா உருட்டாதே. என்னக்கா இப்படி குண்டு தூக்கி போடுற? கபாலி எல்லாம் சொல்லிட்டான் உன் பத்தி, நீ ஒரு லூசு, நீ ஒரு பைத்தியம்ட்டு.
ஆமாக்கா, நான் பைத்தியமா?
அதுதான். ஆமா, ஆனாலும் இது கபாலி மாதிரி எல்லாம் இல்லை.
ம்,
இல்ல அக்கா, அதெல்லாம் இருக்கட்டும். என்னாச்சு உனக்கு? ஏதோ ஒரு லவ் பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு அது? ஏதோ ஏமாத்தி போயிட்டாங்களாமே உன்னை கபாலி சொன்னா.
அந்த திருட்டு பையன் அப்படியா சொன்னா?
ஆமா, அப்படிதான் சொன்னாங்க. இது ஏதோ குழந்தை உங்களுக்கு பிறந்த உங்களுக்கு பிறந்தது இல்லை அப்படின்னு சொன்னா.
நல்லக்கா கபாலி குழந்தைதே இது, நம்புங்க.
கபாலி இது இல்ல அக்கா, சும்மா இருக்கா, நீ போய் சொல்லாத. யார் அது?
குழந்தையா குடுமா, குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்காத.
இருக்கா? ஐயோ, குழந்தை கபாலி மாதிரியே இருக்கு. அவன் கேட்டா பொய் சொல்றான். இந்த புள்ளை பார்த்தா கபாலி குழந்தை தான் இருந்தது. ஆனா பாக்குறது குழந்தை கபாலி மாதிரி தான் இருக்கும். என்ன இருக்கும்? ஏ கபாலி, கபாலி ஏந்திரிடா, உங்க சொன்ன கல்லி இருக்க குழந்தை வந்து உங்க மாதிரி தான் இருக்குடா, ஏந்திரிடா கொஞ்சம்.
ஏய், என் குழந்தை என்ன மாதிரி இல்லாத அப்புறம் வேற ஒருத்த மாதிரி அடிக்கிருக்கோம்.
என்னது உன்ன மாதிரி இருக்கா?
என்னது குழந்தையா? எந்த குழந்தை?
உன்னோட குழந்தையா?
எந்த குழந்தை?
சொன்ன கல்லி இருக்கிறது உன்ன மாதிரியே இருக்க சொன்னேன், உன் குழந்தை என்ன ஏமாத்துற நீ?
எங்க போ? ஏய் ஏய் இரு இரு, எந்த வீட்டு?
என்ன பொய் சொல்லாத, உண்மையா சொல்லு.
எந்த வீட்டுல? எந்த?
சொன்ன கையில் இருக்கிற குழந்தை யாரோடது? உன்ன மாதிரியே இருக்கு.
ஓ ஆ, இப்பதான் இப்பதான் புரியுது புரியுது.
ஆ ஆ ஆ நீ உன்னோட குழந்தை தான் சொன்ன, பொய் சொல்லாதடா.
இல்லை இல்லை இல்லை, ஐயோ ஏய், என் தங்கச்சி குழந்தை மாமனை மாதிரி கேட்டதுல என்னென்ன தப்பு இதுல?
இப்பதானே உன் குழந்தைன்னு சொன்னேன்.
ஐயோ, என் குழந்தை என்ன, என் தங்கச்சி குழந்தை என்ன, எல்லாம் ஒன்று தான்.
நீ உன் குழந்தை தான் சொன்ன, உன் தங்கச்சி குழந்தைன்னு சொல்லி, அது உன்ன மாதிரி தான் இருக்கு.
ஏ இப்போ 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 இருக்கிற குழந்தைங்களாம் அம்மான்னு சொல்கிறதோட இப்போ த மாமான்னு சொல்கிறது தான் அதிகம். புரியுதா?
ஏமாத்தல இல்லை நீ என்ன?
ஒன்று நான் எப்பயுமே சொல்லு பார்ப்போம்.
அது உன் குழந்தை இல்லைல்ல?
யாருடி என் தங்கமாச்சே?
உன் குழந்தை இல்லைல்ல?
அது என் குழந்தை இல்லை, நிஜமா அது என் குழந்தை, அது என் குழந்தையே இல்லை.
இல்லை தானே?
அது வந்து என் தங்கச்சி.
அது பைத்தியம் தானே, சும்மா எதோ வளருது தானே.
அது பை ஆமாம், அது பைத்தியம் தான். என்ன கேளு, உம்மா உம்மா என்ன கேளு, புரிஞ்சுக்கிட்டியா?
ம்
அது என் குழந்தைதாம்மா.
சரி, அது சத்த நேரத்துல கபாலி குழந்தை அப்படி சொல்லிச்சுல்ல.
ஐயோ யா இல்லை, என் தங்கச்சி குழந்தைம்மா. அவ அவ ஒரு பைத்தியம், அவன் மென்டலு. இதை தெரியாம நீ வரையா அவள்கிட்ட போய் கேட்டு இருக்கிறியே. சொன்னா கேளு, புரிஞ்சுக்க, புரியுதா? இப்போ வந்து எதையும் எழுப்பி கேட்டுறாத, ஓகேவா? நான் ஏதாவது உளறிடுவேன். ஆ ஆ
இல்ல மாமா, அது உன் குழந்தைன்னு சொன்ன உடனே பயமாயிடுச்சு, அதான் வந்து உன்னை எழுப்புனேன் மாமா.
ஐயே, அவ பைத்தியம் இருக்கிறதுக்கு மு முத்து தெரியே. இப்போதான் நேத்தான அமாவாசை முடிஞ்சுது. நான் ஹாஸ்பிட்டலில் காமிச்சேன். ஆல்ரெடி செட் ஆக மாட்டேங்குது. வேற என்ன பண்ணுறது? சரி சாப்பிட்டியா நீ?
நான் ஆனாலும் கேட்டேன் மாமா அவங்கள, உங்களுக்கு பைத்தியமா என்ன கபாலி மாமா சொல்லிட்டாங்க அப்படின்னு.
ஆ ஆ நீ ஏன்டி அவள்கிட்ட போய் சொன்ன? அவ வந்து அவ என்ன தெரியுமா சொல்லுவா? சொ அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லி சத்தியம் தானே பண்ணா. அவன் கிடந்தா அப்புறம் மென்டல் கிட்ட என்ன திட்டினா.
ஆமா ஆமா, உங்களை தான் சொன்னாங்க மாமா.
இதே போல ஏமாத்தனவன் இப்போ அமாவாசை போட்டான். ஏதாவது திருவிழா திருவிழாவில் கொண்டு போய் காணாமல் விட்டுட்டு வந்துடுறேன்.
அப்போ இருக்கட்டும், அவளுக்கு இருக்கட்டும். அந்த குழந்தை வசனம் பார்த்தா தான் கொஞ்சம் பாவமாக இருக்குது. அதுக்காண்டி தான் அவ அவளை வச்சு சோறு போடுறான்.
ஆ ஆனாலும் மாமா அந்த குழந்தை உன்ன மாதிரி தான் மாமா இருக்கு.
வேற என்ன பண்ண முடியும்? ஏய் மாமா அப்புறம் பாரு, இப்போ மாமாவோட குழந்தை மாமா மாதிரி தான் இருக்கும், தங்கச்சி குழந்தை என்ன என்ன மாதிரி தான். இது என்ன தப்பு? என் மேலே அப்போ உனக்கு நம்பிக்கை இல்லையா?
அதே சரி சரி, அவங்க அந்த சொன்ன உடனே என்ன பண்ணுதுன்னே தெரியல மாமா, அதான் உன்னை உசுப்புனேன்.
கிடையாது உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லையா? என்னத்தை என்னத்தை பண்ணுறது இல்லை, என்ன போய் நம்பாமல் இருக்கிற பாரு நீ ஒன்றுமோ.
சரி சரிப்பா போலாமா?
ஆ சரி, எங் எங்க
ம் போகலாம். என்ன மாமா எப்பவுமே ஒரு விஷயத்த நீ மறந்துடுவல.
ஆ
என்ன வா நான் சொல்றேன், வா.
எங்கே போகலாம் சொல்லு? வரேன். எங்கே கூட்டு போகிறாளே, ஒரு வேளை அதுக்கா இருக்குமோ? சரி போய்தான் பாப்போம்.
போது வா வா வா.
ஆ சரி இந்த வரேன்.